பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை ஆண்டவர் காண செய்திருக்கிறார். நன்மையினாலே நிரப்பியிருக்கிறார். ஒவ்வொரு காரியங்களையும் நேர்த்தியாய் செய்து முடித்திருக்கிறார். அவருக்குள்ளாக வாழ்கின்ற நமக்கு எப்பொழுதும் வெற்றி தாங்க. என்ன துன்பம் வந்தாலும் சரி, என்ன வேதனைகள் வந்தாலும் சரி, தேவன் அதை தடுத்து நம்முடைய கவலைகளை நீக்கி அதை மகிழ்ச்சியாக மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். யார் என்ன சொன்னாலும், யார் என்ன சொன்னாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன். நான் சோர்ந்து போக மாட்டேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் நமக்கு எப்போதும் வெற்றி உண்டு. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள் நீங்கள் வாழ்கின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கை அது எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அது வெற்றி தரக்கூடிய வாழ்க்கையாக மாற்றி தரப்படும். அவரை பிடித்துக் கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கையில அற்புதங்களையும் அடையாளங்களையும் காண்பீர்கள். வேதனைகளை, எப்பேற்பட்ட சூழ்நிலைகளை மாற்றி மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை தேவன் தரவல்லவராயிருக்கிறார். அவரை பிடித்துக் கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கை மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி காத்துக் கொள்வாராக. ஆமென். God bless you.